இப்ப லைவ்ல வந்துட்டு என்ன போயிட்டு இருக்குன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்ம மேனேஜர்ஸ் அண்ட் ஒர்க்கர்ஸ் இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து இவங்களுக்குள்ள ஒரு எட்டு பேர் இருக்காங்களா, அந்த ஒரு எட்டு பேருக்குமே இப்ப வந்துட்டு அவங்க ஒரு நேம் கொடுக்கணும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா அவங்க வந்துட்டு ஒரு ஒரு இருபது பேர் தான் பாக்குறாங்க. இருபது பேர் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். என்ன காரணம் பாத்தீங்கன்னா வந்து நம்ம வீடியோ வந்து என்னடா கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து போறோம், ஒரு வியூஸே போல அப்படிங்கிற மாதிரி வந்து நம்மளுக்கே ஒரு டிசர்வ் ஆகிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. அதுக்காச்சும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு பத்து பேருக்கு ரீச் ஆகும் நான் நம்புறேன். ப்ளீஸ் அதை மட்டும் பண்ணிருங்க. ரூல்ஸ் சொல்லணும் ஓகேங்களா. இதான் வந்துட்டு இப்ப லைவ்ல வந்துட்டு போயிட்டு இருக்குது. அது என்ன என்ன ரூல்ஸ் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோல உங்களுக்கு சொல்றேன். இப்ப பாத்தீங்கன்னா வந்துட்டு விஜே Vishal ஓகேங்களா. விஜே Vishal வந்துட்டு மிஸ்டர் பிளாக் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அவர் கியூட் நேம் வந்துட்டு வச்சுக்கிறாரு. அவர் என்ன ரூல்ஸ் போடுறாருன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு ரெஸ்பெக்ட் வந்துட்டு எல்லாருக்குமே கொடுக்கணும், சார் மேடம் அந்த மாதிரி வந்துட்டு ரெஸ்பெக்ட் எல்லாத்துக்குமே கொடுக்கணும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு நாங்களும் அதுக்கு வந்துட்டு ரெஸ்பெக்ட் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம விஜே Vishal வந்துட்டு சொல்றாரு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்ம Soundariya Soundariya வந்துட்டு செம்மையா வந்துட்டு அவங்க ஒரு நேமே வந்துட்டு செம்மையான ஒரு நேம் என்னன்னு பாத்தீங்கன்னா இனிய குரல் இனியா அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சூப்பரா ஒரு நேம் வச்சிருந்திருக்காங்க. ஏன்னா அவங்க அவங்க குரலுக்கு ஏத்த மாதிரி வந்துட்டு செம்மையான ஒரு நேம் கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா மேனேஜர் பேசும்போது நடுவுல வந்துட்டு யாருமே பேசக்கூடாது, அவங்க பேசுறதை கேட்டு அதுக்கப்புறம் தான் நீங்க வந்துட்டு பேசணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம Soundariya வந்துட்டு சொல்றதை வந்து பார்க்க முடிஞ்சுச்சு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு நம்ம Jackqulin Jackqulin என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா அவங்க நேம் என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து மிஸ்கோ ஓகேங்களா. அவங்க நேம் வந்துட்டு மிஸ்கோ. ஒர்க் எந்த டைம் வந்துமே ஸ்டாப் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. ஒர்க்கர்ஸ் பார்த்து ஒர்க்கர்ஸ் வந்து எந்த டைமுமே வந்துட்டு ஒரு ஒர்க் அந்த ஒர்க் பண்றதை வந்துட்டு ஸ்டாப் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணாலும் வந்துட்டு அந்த யூனியன் லீடர் வந்துட்டு எங்கள்கிட்ட பேசிட்டு தான் அதுக்கப்புறம் தான் போய் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபையா இல்லைன்னா அதுக்கப்புறம் தான் ஒர்க்கை ஸ்டாப் பண்ணும். அது முடிக்க வந்துட்டு நீங்க ஸ்டாப்பே பண்ணக்கூடாது, நீங்க வந்துட்டு கண்டினியூவா போயிட்டு இருக்கணும். ஏதாச்சும் பிரச்சனைனா யூனியன் லீடர்கிட்ட சொல்லணும், அவங்க வந்துட்டு எங்கள்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Jackqulin வந்து ஒரு ரூல்ஸ் போடுறாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா Jeffry, அவர் நேம் என்னன்னு பாத்தீங்கன்னா மிஸ்டர் ஒயிட் ஓகேங்களா. மிஸ்டர் ஒயிட் யார் ஒர்க்குமே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது ஓகேங்களா. யாரு எந்த ஒர்க் செஞ்சாலுமே இப்ப சைக்கிள் ஓட்டுறாங்கன்னா அவங்கள்ட்ட போய் டிஸ்கஸ் டிஸ்கஷன் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் அந்த மாதிரி வந்துட்டு ஒவ்வொரு வேலை செய்யும் போது ஒவ்வொரு ஆளை வந்து டிஸ்டர்பே பண்ணக்கூடாது. யாருமே போய் பக்கத்துல நிக்கிறதோ பேசுறதோ அந்த மாதிரி யாருமே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம Jeffry ஒரு ரூல்ஸ் போடுறாரு. நெக்ஸ்ட் Tharshika Tharshika நேம் பாத்தீங்கன்னா வந்துட்டு ஸ்வீட்டி ஸ்வீட்டி நேம் வந்துட்டு நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம் லவ் டுடேல. அந்த எனக்கு தெரிஞ்ச அந்த ஒரு வேர்டை சொல்லும் போது நான் அங்கதான் யோசிச்சேன் லவ் டுடேல. நெக்ஸ்ட் இது பெஸ்ட் எம்ப்ளாயிக்கு நாங்க ரிவார்டு கொடுப்போம். அந்த ரிவார்டு என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த நெக்ஸ்ட் டே ஓகேங்களா, நெக்ஸ்ட் டே வரும்ல அப்போதைக்கு உங்களுக்கு வந்துட்டு ஃப்ரீயா இருக்கும், உங்களுக்கு வந்து எந்த வேலையுமே இருக்காது. உங்க வேலைக்கு பதிலாக நாங்க வேற ஆளை வந்துட்டு அந்த ஒரு ரெண்டு ஷிஃப்டா நாங்க செய்ய விடுவோம். யாரு பெஸ்ட் பெஸ்ட் எம்ப்ளாயின்னு பேர் எடுக்கிறாங்களோ அவங்க வந்துட்டு அடுத்த நாள் வந்துட்டு வேலை செய்ய தேவையில்லை, அவங்க வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு சாப்பாடு தண்ணி அந்த மாதிரி எல்லாமே பர்ஃபெக்டா போயிடும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு விஷயத்த சொல்றாங்க நம்ம Tharshika. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு Deepak Deepak பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா டி ஓகேங்களா. டி அவர் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒர்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸை நாங்க சூஸ் பண்ணுவோம். ஒர்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு பதிலா வந்துட்டு அவங்க வந்துட்டு போய் வீட்டுல இருந்துக்கலாம், ஆனா அவங்களுக்கு பதிலா வந்துட்டு இங்க வேற ஆள் யாராச்சும் வேலை செய்யணும். அவங்களுக்கு வந்துட்டு அந்த ஒர்ஸ்ட்டுக்கு வந்துட்டு சாப்பாடு தண்ணி அந்த மாதிரி வந்துட்டு நிறைய இது எல்லாமே வந்துட்டு கம்ப்ளீட்டா என்ன போகணுமோ அது எல்லாமே ப்ராப்பரா அவங்களுக்கு போய் சேரும். ஆனால் என்ன கண்டிஷன்னா அவங்களுக்கு பதிலாக வேற ஆள் வேலை செய்யணும். இருந்தாலும் இது என்ன பிளான் பேஸ் பண்ணி அவர் வந்துட்டு சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, இவங்க வேலை செய்யறதை பார்த்து இவங்க வந்துட்டு சாப்பிட்றத பார்த்து அவங்களுக்கு ஒரு கில்ட் ஆகி அவங்க ஒரு ப்ரோவோக் ஆகி அந்த மாதிரி வந்துட்டு ஆகுறதுக்கு நிறைய சான்ஸ்கள் இருக்கு. அந்த ஒரு இதனால வந்துட்டு அவங்க வந்துட்டு சொல்றாங்க. நெக்ஸ்ட் மஞ்சரி, மஞ்சரிக்கு நேம் என்னன்னா எம்ஜே. ஓகேங்களா, எம்ஜே நேம் கொடுக்குறாங்க. நாங்க வந்துட்டு டின்னர்லாம் வந்துட்டு அரேஞ்ச் எல்லாம் சூப்பரா பண்ணுவோம், உங்களுக்கு ஒரு ப்ராப்பரா வந்துட்டு வந்துரும். ஷிஃப்ட் உங்களுக்கு மேக்ஸிமம் வந்துட்டு முன்னாடியே நாங்க கொடுக்குறதுக்கு வந்துட்டு நிறைய ஐடியாஸ் பண்ணுவோம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா டின்னருக்கு அப்புறம் வந்துட்டு எந்த ஒரு வேலை எந்த ஒரு ஷிஃப்ட்டுமே இல்லாம நாங்க பாத்துக்குவோம், அதுக்கான முயற்சிகள் வந்துட்டு அதிகமா எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம மஞ்சரி வந்துட்டு சொல்றாங்க. நெக்ஸ்ட் எம்கே, எம்கே என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு காரியம், அவர் பேர் வந்துட்டு காரியம். ஓகேங்களா, அவர் பேரு காரியம். அவர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு நாங்க வந்துட்டு ஒரு மூணு பேரை வந்துட்டு டெய்லி சூஸ் பண்ணுவோம், அதுல இருந்து தான் நீங்க வந்துட்டு யூனியன் லீடர் வந்துட்டு செலக்ட் பண்ணணும், இல்லைன்னா வந்துட்டு நீங்களா வந்துட்டு செலக்ட் பண்ண முடியாது, நாங்க கொடுக்குறோம் மூணு பேரை வந்துட்டு நீங்க யூனியன் லீடரா செலக்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம முத்துக்குமார் வந்துட்டு சொல்றாரு. இதை வந்துட்டு இப்ப சொல்லியிருக்காங்க லைவ்ல வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்துட்டு எம் அந்த ஒர்க்கர்ஸ்ட்ட வந்து மேனேஜர் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. இதை வந்துட்டு எக்ஸிக்யூட் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது இவங்க வந்துட்டு நம்ம ஒர்க்கர்ஸ் வந்து டீம் போட்டிருக்காங்க. அது என்ன என்ன நிலவரம் அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் அப்டேட்ல வந்துட்டு சொல்றேன். இந்த மாதிரி பிக் பாஸோட எல்லா அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. டாடா.